Episode நூற்று நாற்பத்தொன்று. அறிவின் நட்சத்திரம். விஜயநகர அரசில் ஒரு நாள் வித்தியாசமான பரிசோதனையை ஏற்பாடு செய்தார் அரசர் கிருஷ்ணதேவராயர். அவரின் அரசவையில் மிகவும் அறிஞராக கருதப்பட்ட பண்டிதர்களுக்கு ஒரு புதிர் கேள்வியை கேட்கத் தீர்மானித்தார். அந்தக் கேள்வி, நட்சத்திரங்கள் என்ன? அவை எங்கே இருக்கின்றன? அவை எதைச் சொல்கின்றன? இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியான பதில் அளிக்கும் ஆளுக்கு பரிசாக அரசர் தன் வீரவீரர்கள் அணிந்திருக்கும் தங்க கலசத்தை வழங்குவதாக அறிவித்தார். அரசவையில் இருந்த பல அறிஞர்கள் தங்கள் அறிவியல் அறிவுடன் பதிலளிக்க முயற்சித்தனர். ஒருவர் சொன்னார், நட்சத்திரங்கள் என்பது தேவதைகள் மேல் வீசும் ஒளி. மற்றொருவர் சொன்னார், நட்சத்திரங்கள் ஜோதிட கலைக்கு அடிப்படை. இன்னொருவர், அவை நம் பிறவியையும் இரவியையும் தீர்மானிக்கும் விசைகளை கொண்டவை. எவரும் அரசர் எதிர்பார்த்த தெளிவான அறிவியலுடன் கூடிய பதிலை அளிக்கவில்லை. அரசர் சிறிது ஏமாற்றமடைந்தார். அப்போது தான் அவையரங்கில் நகைச்சுவையின் நட்சத்திரம் வந்தார் தெனாலிராமன். அவர் வந்ததும் மெல்ல சிரித்துக்கொண்டு அரசரை நோக்கினார். மன்னா, உங்கள் கேள்வி வானத்தைப் போலே விசாலமானது. ஆனால் பதில் தரும் முறையை சின்னமாக வைத்துக்கொள்வோம் என்றார். அவர் அருகில் இருந்த கரண்டியை எடுத்து அதன் உள்ளே சிறிய ஒளி விளக்கினை வைத்தார். பின்னர் அந்த ஒளியின் மேல் ஓர் அழகான நீலத் துணியை போட்டார். சற்று இருட்டாகவே காட்சியளித்தது. இங்கே பாருங்கள் மன்னா, இதுதான் வானம். இந்த ஒளியோ ஒரு நட்சத்திரம். வானத்துக்குள் ஒளிரும் ஒளி போல நட்சத்திரம் இருட்டுக்குள் விளங்குகிறது. இவை ஏன் ஜொலிக்கின்றன என்றால், அவை சூரியனைப் போலவே தங்களின் ஒளியால் அல்லாமல் நம் பார்வைக்கு தொலைவில் இருக்கும்போது அதன் ஒளி எங்களை தட்டி எழுப்புகிறது. அரசர் சிரித்தார். தெளிவாக இருக்கு. ஆனால் நட்சத்திரங்கள் எங்கே இருக்கின்றன? தெனாலி பதிலளித்தார். மன்னா, அவை நம் தேசத்தில் இல்லை. அவை வானத்தின் அகழியில் கோடிக்கணக்கான மைல்கள் தொலைவில் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் சூரியனுக்கு பெரிதாகவே இருக்கும். நாம் இங்கு இருக்கும் நிலத்தில் அந்த ஒளி மிக நுணுக்கமாக மட்டுமே தெரிகிறது. அரசர் ஆச்சரியப்பட்டார். அப்படியா? அவை எதைச் சொல்கின்றன? அவை ஒரு விஞ்ஞானியின் புத்தியில் ஒளிரும் அறிவை சொல்கின்றன மன்னா. அவை நம்மை நோக்கி, நீங்கள் சிறியது, நாங்கள் பிரமாண்டம். ஆனால் உங்கள் அறிவு எங்களை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உயர்ந்தது என்று பேசுகின்றன. அந்த சொற்களை கேட்ட அரசவையில் ஒரு சிலர் சிரித்தார்கள், சிலர் ஆழமாக யோசிக்கத் தொடங்கினர். தெனாலி அங்கேயே தன் குணமதுரத்துடன் பேசினார். மன்னா, நட்சத்திரங்கள் வெறும் அழகு மட்டும் அல்ல. அவை நம்மை ஒவ்வொரு இரவிலும் வானத்தை நோக்கத் தூண்டும் அறிவின் தூதுகள். குழந்தைகள் கேட்கும் முதல் கேள்வி என்னவாகும் தெரியுமா? அந்த நட்சத்திரங்கள் என்ன? அந்த கேள்வி தான் மனிதனை விண்வெளிக்கே அனுப்பி வைத்தது. அரசர் மகிழ்ந்தார். தெனாலி, உன் பதில் உண்மையாக அறிவின் நட்சத்திரம் போல ஒளிர்கிறது. பரிசு உன்னதே. தெனாலி நன்றியுடன் வணங்கி அதனை ஒளிர வைக்கும் வகையில் தன் தங்க கலசத்தை தூக்கிக் கொண்டு சென்றார். பின்னர் அரண்மனையில் உள்ள சிறியருக்குள் குழந்தைகளுக்கு நட்சத்திரங்கள் பற்றிய அறிவியல் கதைகள் கூறினார், நகைச்சுவையுடன், புதிர்களுடன், மகிழ்ச்சியுடன்.